Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது அதிரடியாக குறைந்துள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வந்த நிலையில் திங்கட்கிழமை முதல் தொடர்ந்து குறைந்து வருகிறது. நேற்று தங்கம் விலை அதிரடியாக சவரன் ஒன்றுக்கு 1080 ரூபாய் குறைந்து 56,680 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் புதன்கிழமை காலை மீண்டும் சவரன் ஒன்றுக்கு 320 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் 7,045 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 56,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போல சென்னையில் 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது மீண்டும் குறைந்துள்ளது. ஒரு கிராம் 7,550 ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு 60,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளி விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 101 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி விலை பார்த்திங்கன்னா கிலோவிற்கு 1000 ரூபாய் உயர்ந்து 1,01,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.